Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெல்லி. இது வந்து ஜெலட்டின், அகர் அகர் எதுவுமே சேர்க்காம செஞ்ச ஒரு ஜெல்லி. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு மாம்பழத்தை இந்த மாதிரி பீஸ் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ந நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது வந்து ஃபில்டர் பண்ணலாம் தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், நைஸாக ஸ்மூத்தாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, அப்படியே வெறுமாக அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேங்க. அதாவது சோள மாவு இருக்குல்லங்க, அதை எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தாங்க அப்புறம் அடுப்பில் வைக்கிறதே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நான் ஒரு கால் கப்புக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி மெஷர்மெண்ட் எல்லாமே நான் கரெக்டாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா இடையில நான் சொல்லும் போது ஏதாவது விட்டுட்டேன்னா அதனால் வந்து நான் எல்லாமே அளவுகள்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நல்லா இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பில் வச்சு பாயில் பண்ணுறது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஊற்றும் போது இதை வந்து நல்லா கொஞ்சம் கலந்துட்டு ஊற்றணுங்க எப்பயுமே. இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேங்க, ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கடாய் வேணால் எடுத்துக்கலாங்க. இனி இது வந்து கொஞ்சம் அல்வா கன்சிஸ்டன்சி மாதிரி தான் வரும். அதாவது ஒரு ஜெல்லி, நம்ம நார்மலாக ஜெல்லி சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி தான் வரும் இது. இப்போ அந்த மாம்பழம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை ஃபுல்லாக சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கால் கப்பு இல்லை அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதை திக்காகிறதுக்கு, அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக. ஏன்னா மாம்பழத்தில் கொஞ்சம் ரா ஸ்மெல் அடிக்கும், அதுக்காக நான் அந்த மிக்சியை கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக அது ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் மொத்தமாக தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கணுங்க. அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை நல்லா கொதிக்க விடணுங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க விட்டுறணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த மிக்ஸ்சர் சேர்த்ததுக்கப்புறமா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஏன்னா சீக்கிரமாக வந்து அப்படியே அது கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் ச சர்க்கரை எடுத்திருக்கேங்க ஒரு மாம்பழத்துக்கு. ஏன்னா இந்த மாம்பழம் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வாங்கினதால கொஞ்சம் வந்து புளிப்பாக இருக்குது, அதுவும் இல்லாமல் இனிப்பே இல்லை, ஒரு மாதிரி சப்புன்னு இருந்தது இது. அதனால் நான் வந்து கொஞ்சம் சுகரை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் சேர்த்து அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்க்குறப்போ கொஞ்சம் ஸ்வீட் வந்து அப்படியே குறையும். அதுக்காக நான் வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இப்போ ச சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா சால்ட் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாங்க. அப்போ அந்த ஸ்வீட்னஸை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது பண்ணி கொடுக்கும், அதிகரித்து கொடுக்கும். நம்ம நார்மலாகவே ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் போடுவோம்ல, கேசரி செய்யும் போது ஒரு பிஞ்ச் சால்ட் போடுவோம். அந்த ஹல்வா எல்லாத்துக்குமே ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அந்த ரா ஸ்மெல் கொஞ்சம் நமக்கு குறைஞ்சிருக்கும். குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னல அதே மாதிரி அடியில் வந்து அப்படியே கெட்டி பிடிச்சிரும். அதனால் நல்லா வந்து ஒரு தடவை நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கணும். ஏன்னா அந்த மாவு இல்லைங்க இது, அது அப்படியே போய் செட்டில் ஆகிடும் கீழே. அதனால் நல்லா கலந்துட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கலரிட்டே இருக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக ஃப்ளேமை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணுங்க. ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாச்சுன்னா கூட என்ன ஆகும், கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ஜெல்லி செஞ்சுருக்கோம், அதாவது என்னது கேக்குக்கு ஒரு கிளேஸ் செஞ்சோம் தெரியுங்களா, கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு அதே ப்ரொசீஜர் தாங்க. இதில் வந்து நம்ம கூட வந்து ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்குறோம். நம்ம நார்மல் ஜெல்லி மாதிரி அதே மாதிரி தான் இதுவும். அது கொஞ்சம் நேரத்தில் கெட்டியானோன்னா நம்ம இறக்கிடுவோம். இது கொஞ்சம் நல்லா கெட்டியாகணுங்க. நல்லா கொதிச்சு நல்லா வந்து கொஞ்சம் அப்படியே சுழண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சாப்பிட்ற அல்வா மாதிரி ஆகிடக்கூடாதுங்க, அப்புறம் கராச்சி அல்வா மாதிரி ஆகிடும் அது. அந்த பாம்பே ஹல்வான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விடக்கூடாது நம்ம. அப்போ தான் வந்து நம்ம மோல்டில் அதில் மாதிரி ஊற்றி வச்சோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், அந்த ஷேப்லாம் கிடைக்கும் அழகாக. இல்லை நம்ம தட்டில் ஊற்றி வச்சு, நம்ம நார்மலாக தட்டில் ஊற்றி வச்சு கூட கட் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதை நம்ம பக்கத்துலேயே இருக்கிறோன்னா கொஞ்சம் ஃப்ளேம் வேணால் ஏற்றி விட்டுக்கலாங்க, ரொம்ப வந்து ஏற்றி விடக்கூடாது, டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கணுங்க, கை விடாமல் கொஞ்சம் கலரணும். அப்போ தான் வந்து அது க அடியில் அப்படியே இல்லைன்னா அப்படியே போய் அடியில் செட்டில் ஆகிடுங்க. அது அந்த செட்டில் ஆகிடுச்சுன்னா நமக்கு அதுக்கப்புறம் கெட்டி ஆகிடும், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஹீட் பட பட எப்போயுமே மாவு வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஹீட்டை வந்து அப்படியே இது பண்ணிக்கும், அப்படியே நமக்கு செட் ஆக ஆரம்பிச்சிரும் அது. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் திக் வரணுங்க, அது வரைக்கும் கலந்துகிட்டே இருக்கணுங்க. அது பாருங்கள், இப்போ பபுள்ஸ் நல்லா வருது பாருங்கள். அதே மாதிரி அந்த பேன்லேயும் பாருங்கள், நல்லா ஒட்டாத மாதிரி நடுவில் நம்ம இப்படி இப்படி பண்ணி பார்த்தோன்னா நமக்கு அந்த கேப் தெரியணும். அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணுங்க இதை.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம மோல்டில் அதிலலாம் ஊற்றலாம். இப்போ ஊற்றினோன்னா என்னென்னா மோல்டு அதிலலாம் ஊற்றினோன்னா சுட சுட இருக்கும், நமக்கு செட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இப்போ வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்படியே கலந்து கலந்து விட்டுட்ருக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் ஆறிடும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஆறிடும். கொஞ்சமாக ஆறணும். இப்போ வந்து நம்ம இதை இந்த மாதிரி மோல்டில் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி என்கிட்ட ஒரு சாக்லேட் மோல்டு இருந்தது. இதை நான் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கினது, கடையில் வாங்கினேன் இதை. மற்றதெல்லாம் நான் வந்து ஆன்லைனில் தாங்க நிறைய வாங்கினேன். ஏன்னா கடைகளில் தாங்க நிறைய கிடைக்க மாட்டேங்குது. ஆன்லைனில் நிறைய இந்த மாதிரி ஷேப்ஸு, நம்ம கேக்குக்கு டெக்கரேட் பண்ணுற ஷேப்ஸ் எல்லாம் எனக்கு ஒரு சிலதெல்லாம் நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா அதில் தான் நிறைய வெரைட்டி இருக்கும். நம்ம கொஞ்சம் பார்த்து வாங்கலாம். கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் வாங்குவேன், ஆனால் நல்லாயிருக்கும் அப்புறமா. ஆனால் இது வந்து கடையில் தாங்க வாங்கினேன். இந்த ப்ரௌன் கலர் வந்து நான் ஒரு தடவை அந்த பேக்கிங் ஷாப்புக்கு போயிருந்தப்போ அங்கே பார்த்துட்டு வாங்கினேன். சரி நல்லாயிருக்கு, ஹோம்மேட் சாக்லேட் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். கடைசியில் நான் ஜெல்லி தான் செஞ்சிட்ருக்கேன். ரெண்டு மூணு தடவையாக ஜெல்லி செய்கிறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இதில் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணிடலாங்க. நான் ஒரு ஸ்பூனில் தான் வச்சு ஊற்றுறேன். ஏன்னா இது கொஞ்சம் சின்ன கேப்பாக இருக்குது, அதனால் நான் வந்து ஸ்பூனில் தான் வச்சு ஃபில் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம தட்டில் ஊற்றும் போது அப்படியே நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் வழிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த ப்ளூ கலரில் தெரியுது பாருங்கள், இது ஒரு மோல்டு நான் வாங்கினேங்க. சாக்லேட் சாக்லேட் டெக்கரேஷனுக்காக வாங்கினேன். இந்த அனிவர்சரி, வேலண்டைன்ஸ் டே அந்த மாதிரி அனிவர்சரி இதுக்காக இது வாங்கினேன். ரெட் கலர் ஹார்ட்டின் மாதிரி செய்யலாம், இல்லை அதில் ஃபில்லிங் மாதிரி ஏதாவது கொடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் ஒரு தடவை ஹார்ட் செஞ்சேன். ஒரு கேக் ஆர்டர் வந்தது, அதுக்கு செஞ்சுருந்தேன். இப்போ இதுலேயும் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நான் தேடி தேடி பார்த்தேங்க, எந்த குழிவாக ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தேன். இதுதான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் குழிவாக தெரிஞ்சுது, இந்த ரெண்டு மோல்டு மட்டும். மற்றதெல்லாம் வந்து லைட்டான சாக்லேட் கார்னிஷ் இதுதான் இருக்கும். அதை வந்து எடுக்கும் போது இது மாதிரி வராது. அது அது வெறும் சாக்லேட்டுக்கு தான் நமக்கு கரெக்டாக செட் ஆகும். ஜெல்லிக்கு அது வந்து செட்டே ஆகாதுங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்தது. எடுத்து காமிக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஹார்ட் ஷேப் அப்படியே வந்திருந்தது. ஆனால் இது வந்து செட் ஆகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகுதுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஜெலட்டின் மாதிரி கிடையாது. இப்போ நமக்கு ஜெலட்டின்னா வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் எடுத்து கட் பண்ணிடலாம் காமிச்சிருக்கிறேன். இது வந்து அந்த மாதிரி இல்லைங்க. அது வந்து எடுத்து ஊற்றும் போதே நமக்கு இந்த கடாயிலே அப்படியே செட் ஆக ஆரம்பிச்சிரும். இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. நம்ம அந்த அகர் அகர் ஜெல் ஜெல் அதாவது ஜெலட்டின்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படின்ட்டு சரி அவாய்ட் பண்ணி பார்க்கலாம், இது மாதிரி செஞ்சு பார்க்கலான்ட்டு. ஆனால் சூப்பராக வந்ததுங்க நிஜமாவே. நான் இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இப்போ போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு செட் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுங்க.
இதெல்லாம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லேயே ஆச்சு. இந்த குட்டி குட்டியாக ஊற்றிருக்கிறது மோல்டில் ஊற்றுனது. இது வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க செட் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக செட் ஆகும். வெளியே வச்சோன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா இப்போ வேறு வெயில் தான் நல்லா தாக்குதேங்க நம்மளை. அதனால் இது சீக்கிரமாக செட் ஆகாது. நமக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான் கொஞ்சம் நல்லது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா செட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கூட வெளியே வச்சுக்கலாம். அதை பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். அந்த ஹார்ட்டின்னு ஹார்ட்டினில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்ததுங்க, எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப ஒட்டிக்கிட்டுலாம் இல்லை, நல்லாவே வந்துருச்சு. இது வந்து சிலிக்கான் மோல்டுங்க, இது நான் யூஸ் பண்ணுறது. அதனால் நல்லா வந்தது. இது பாருங்கள், ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த ப்ரௌன் கலரில் நம்ம ஊற்றினோம்ல, அதையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அது இன்னுமே சூப்பராக வந்ததுங்க, நல்லா செட் ஆகிடுச்சு அது. இதெல்லாம் அந்த குட்டி குட்டி ஹார்ட்டில் ஊற்றுனதுங்க. அதனால் அது குட்டி ஹார்ட் பெரிய ஹார்ட் எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இப்போ இது பாருங்கள், இது ஏற்கனவே நான் ஒன்று எடுத்துட்டேன். இது நல்லாவே வந்ததுங்க. எனக்கு எப்பவுமே இந்த மோல்டு வந்து சாக்லேட்டு கூட ரொம்ப பிடிக்கும். நான் இந்த சாக்லேட் டெக்கரேஷன்லாம் செய்கிறப்ப மிச்சம் இருந்ததுன்னா அதில் ஊற்றி வச்சுருவேன். என் பையன்கிட்ட எடுத்து கொடுத்துருவேன், இல்லைன்னா அக்கா பசங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருவேன் நான். இது பாருங்க, நம்ம நார்மல் ஜெல்லி மாதிரி தான் இருக்குது, கொல கொலான்னு அந்த தள தளன்னு இருக்கும்ல ஜெல்லி, ஜெலட்டின் அகர் அகர் போட்டு செய்கிற ஜெல்லி அந்த மாதிரி தான் இருந்தது. இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட் போட்டு செய்கிறப்ப எப்பவுமே ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். ஆனால் அந்த ஃப்ரூட்டோட ரா ஸ்மெல் கொஞ்சம் போயிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கொதிக்க வச்ச மாதிரி கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா அந்த ரா ஸ்மெல் சுத்தமாக போயிடும். அந்த பச்சை வாடை அடிக்கக்கூடாது, அடிச்சதுன்னா நல்லா இருக்காதுங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், இதையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துங்க. அப்படியே கொல கொல நல்லாவே இருந்தது. நம்ம ஜெல்லி சாப்பிட்ற ஃபீலிங் இருந்ததுங்க கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்ப சூப்பராக வந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. நமக்கு வேறு எந்த கெமிக்கல்ஸும் இல்லாத ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் செய்கிறோன்றப்போ நமக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.